Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ஆண்களை விட பெண்களுக்கு ஏன் சிறுநீர் பாதை தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நமது உடலில் மிகவும் முக்கியமான பணியை சற்றும் ஓய்வின்றி செய்யக்கூடிய ஒரு உறுப்பு தான் சிறுநீரகங்கள். இப்படிப்பட்ட சிறுநீரகங்களில் தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான அபாயம் அதிகம் உள்ளன. குறிப்பாக பலர் அடிக்கடி சிறுநீர் பாதை தொற்றால் அவதிப்படுகிறார்கள். இதை சரியாக கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால் நாளடைவில் அது சிறுநீரகம் வரை பரவி நிலைமையை மோசமாக்கிவிடும். மேலும் ஆண்களை விட பெண்களுக்கு அடிக்கடி சிறுநீர் பாதை தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இது குறித்து தான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பொதுவாக நீர்க்கடுப்பு என கூறப்படும் அறிகுறி சிறுநீர் பாதையில் ஏற்படும் கிருமி தொற்றால் ஏற்படுவதாகும். அது என்ன சிறுநீர் பாதை? நமது உடலில் இரத்தத்தை வடிகட்டி உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் தேவையற்ற விஷயங்களை வெளியேற்றும் வேலையை சிறுநீரகங்கள் 24 மணி நேரமும் ஓய்வின்றி செய்து வருகின்றன. நமக்கு இருக்கும் 2 சிறுநீரகங்களில் ஒன்றில் 10 லட்சம் என மொத்தம் 20 லட்சம் நெப்ரான்கள், அதாவது நுண்ணிய இரத்த வடிகட்டிகள் இருக்கின்றன. அதிலிருந்து உருவாகும் சிறுநீர் அங்கிருந்து தொடங்கும் யூரிடர் எனப்படும் 2 சிறுநீர் குழாய்கள் மூலம் சிறுநீர் பையை வந்தடைகின்றன. சிறுநீர் பையில் சிறுநீர் சிறிது சிறிதாக சேகரிக்கப்படும். அடுத்ததாக சிறுநீர் பை என்றால் என்ன? இந்த சிறுநீர் பை என்பது சுருக்கு பை என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதன் கொள்ளளவை எட்டியதும் நமக்கு மூளையிலிருந்து அலாரம் அடிக்கும். ஏலே, உடனே கழிப்பறை சென்று கடமையை நிறைவேற்று என்று சமிக்கையை செய்யும். கழிப்பறை சென்று சிறுநீர் கழிக்க தயாரானதும் அந்த சுருக்கு பை போன்ற தசை அமைப்பு லேசாக சுருக்கை அவிழ்க்கும். சிறுநீர் மடை திறந்த வெள்ளம் போல சிறுநீர் பையிலிருந்து வெளியேறி யுரித்ரா எனும் வெளியேற்ற குழாய் வழியே வெளியேற்றப்படும். இத்தகைய அமைப்பை சிறுநீர் பாதை என்கிறோம். இந்த பாதையில் ஏற்படும் கிருமி தொற்றை தான் சிறுநீர் பாதை தொற்று என அழைக்கிறோம். இதில் இந்த வெளியேற்ற குழாயும் சிறுநீர் பையும் தொற்று கொண்டால் இப்போது அதுதான் இந்த சிறுநீர் பாதை தொற்று. அதுவே சிறுநீர் குழாய் அல்லது சிறுநீரகங்களில் தொற்று ஏற்படுவது இப்போது சொன்ன சிறுநீர் பாதை தொற்றாகும். கீழ் சிறுநீர் பாதையில் தொடங்கும் தொற்றை கவனிக்காமல் விட்டால் அது மெல்ல மேலேறி சிறுநீரகங்கள் வரை செல்லும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. பொதுவாக நம்மை போன்ற பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள வெப்பமண்டல நாடுகளில் உடலில் வியர்வை மிக அதிகமாக வெளியேறும். எனவே நீர் அருந்துவது சரியாக பராமரிக்கப்பட வேண்டும். சரியாக நீர் அருந்தாமல் விட்டால் சிறுநீரின் நீர்ப்புத்தன்மை குறைந்துவிடும். இதனால் கிருமி தொற்று ஏற்படும் நிலை உருவாகும். சிறுநீர் கழிக்கும் போது லேசான வலி, எரிச்சல் தோன்றுவது, சிறுநீர் கழித்து முடிக்கும் தருவாயில் அடிவயிற்றில் கனமாக கவ்வுவது போன்ற வலி ஏற்படுவதை நம் பகுதிகளிலெல்லாம் நீர்க்கடுப்பு என சொல்லுவோம். பொதுவாக இந்த நிலையில் நீர்ச்சத்தை அதிகரிப்பது, இளநீர், பழச்சாறுகள், லெமன் ஜூஸ் அருந்துவது போன்றவற்றை செய்தால் சரியாகும். எனினும் பலர் பயணங்களில் சிறுநீர் கழிக்கும் இச்சை தோன்றினாலும் சரியான நேரத்தில் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள். குறிப்பாக பெண்கள் சரியான சுத்தமான கழிப்பறை வசதி இருக்காது என்பதால் சரியாக தண்ணீரும் அருந்த மாட்டார்கள், சிறுநீரையும் அடக்கி வைப்பார்கள். இதனாலேயே சிறுநீர் தொற்றுக்கு அதிகமாக ஆளாவார்கள். கூடவே பெண்களின் சிறுநீர் பாதை வெளியே சென்று முடியும் இடத்தின் அருகிலேயே இனப்பெருக்க உறுப்பான யோனியும் முடியும். அதற்கு வெகு அருகில் ஆசனவாயும் உள்ளது. அதுபோக பெண்களின் சிறுநீர் பாதை ஆண்களின் சிறுநீர் பாதையை விட குறிப்பாக யுரித்ரா எனும் சிறுநீர் வெளியேற்ற குழாயின் நீளம் சிறியதாக இருப்பதால் ஆண்களை விட பெண்களுக்கு சிறுநீர் பாதை தொற்றும் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இந்த தொற்றை ஏற்படாமல் எப்படி தடுக்கலாம் என்று கேட்டால், ஆண்களை பொறுத்தவரை கட்டாயம் ஒரு நாளைக்கு 2 லிட்டர், அதாவது இந்த சிறுநீரானது வெளிர் மஞ்சள் நிறத்தில் செல்லுமாறு 3 முதல் 4 லிட்டர் நீர் அருந்த வேண்டும். சிறுநீர் கழிக்கும் எச்சையை அடக்கி வைப்பது தவறு. முதியோரில் புரோஸ்டேட் சுரப்பி வீக்கத்திற்கு முறையாக சிகிச்சை எடுக்க வேண்டும். கேத்தட்டர் எனும் செயற்கை சிறுநீர் குழாய் போடப்பட்டிருந்தால் அதை 2 வாரங்களுக்கு ஒரு முறை எனும் மாற்றிவிட வேண்டும். பெண்களை பொறுத்தவரை பொது கழிப்பிடங்களில் இந்தியன் டைப் கழிப்பறைகளில் குதப்படி நேரடியாக கழிப்பறையில் படாதவாறு சிறுநீர் கழிப்பது தொற்று ஏற்படும் வாய்ப்பை குறைக்கும். வெஸ்டர்ன் டைப் கழிப்பறைகளை பயன்படுத்த வேண்டிய நிலை வந்தால் டாய்லெட் பேப்பர் அல்லது நியூஸ் பேப்பர் போன்றவற்றை விரித்து அதில் அமர்ந்து சிறுநீர் கழிக்கலாம். கையில் ஆல்கஹால் சானிடைசர் ஸ்ப்ரே கொண்டு சென்று கழிக்க அமரும் இடத்தில் அடித்து பின்பு அமருங்கள். பொது கழிப்பறையில் உள்ள நீரை கழுவ பயன்படுத்தாமல் வெட் வைப்ஸ் வைத்து சிறுநீர் பாதையை சுத்தம் செய்து முறையாக அதை அப்புறப்படுத்தலாம். கழிப்பறையிலிருந்து வெளியே வந்ததும் கைகளை சானிடைசர் கொண்டு சுத்தமாக கழுவிவிட வேண்டும். மலம் கழிக்கும் போது ஆசனவாயை முன்பக்கத்தில் இருந்து பின்பக்கம் நோக்கி கழுவ வேண்டும். ஆசனவாயில் தொடங்கி முன்பக்கம் நோக்கி கழுவினால் மலத்தில் இருக்கும் சில கிருமிகள் சிறுநீர் பாதை மற்றும் இனப்பெருக்க பாதைக்குள் புகுந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். உடலுறவு கொள்வதற்கு முன்னும் பின்னும் கட்டாயம் சிறுநீர் கழிக்க வேண்டும். சிறுநீர் கழித்த பின் சில டம்ளர் நீர் அருந்துவது நல்லது. வால்வா எனும் பெண்ணுறுப்பை கட்டாயம் சோப், கிருமிநாசினி போன்றவற்றை உபயோகப்படுத்தி சுத்தப்படுத்தக்கூடாது. அந்த பகுதிக்கு என்றே பிரத்யேகமாக நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் உள்ளன. உபயோகிக்கும் சோப்பு, ஷாம்பு போன்றவை அந்த பாக்டீரியாக்கள் இல்லாமலே செய்து தீங்கு விளைவிக்கும் தொற்றுக்கள் ஏற்பட வழிவகுத்துவிடும். அடிக்கடி சிறுநீர் பாதை தொற்று ஏற்படும் நிலையில் துணைக்கு கிருமி தொற்று இருக்கிறதா என்பதை அறிந்து அதை குணப்படுத்த வேண்டும். சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், வலி, கடுப்பு, சிறுநீர் குறைவாக செல்லுதல், குளிர் நடுக்கத்துடன் காய்ச்சல், அடிவயிற்று வலி போன்றவை முக்கிய அறிகுறிகளாக இருக்கிறது. இந்த அறிகுறிகள் தோன்றினால் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும் என்பது உங்களுடைய தலையாய கடமை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.